தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. Sivanai thedi அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே சொன்னது போல் இனி வரும் காலங்களில் ஒவ்வொரு நாயன்மார்களை பற்றி விரிவாக பேச போகிறோம். முதலாவதாக யாரை பற்றி பேசணும் அப்படின்னு ஆசைப்பட்றோம் அப்படின்னா சண்டேஸ்வர நாயனார். ஒரு விசார சருமன் எப்படி சண்டேஸ்வர நாயனாராக உருமாறினார் என்ற ஒரு உருக்கமான பக்தி அதிக அளவில் ஊறியிருக்கின்ற ஒரு அற்புதமான வரலாறு. கும்பகோணம் திருப்பனந்தாளுக்கு அருகில் இருக்கக்கூடிய சேய்நல்லூர் பசுமையான அழகான ஒரு ஊர். அந்த ஊரில் யக்னதத்தன் பவித்ரை என்ற தம்பதியருக்கு விசார சருமனார் பிறக்கிறார். பிராமணர் குலத்திலே பிறந்த ஒரு அற்புத அவதார திருமகன். நல்லா வளர்ந்து வரும்பொழுதே அவங்க அப்பா கிட்டேருந்து நிறைய வேதங்கள் எல்லாவற்றையும் சிறப்பாக கற்று தேர்கிறார். அவருக்கு சொல்லிக் கொடுக்குற ஆசிரியர்களே எங்களை விட அதிக அளவில் ஞானம் பெறக்கூடிய அளவிற்கு இவன் வருவான் அப்படின்னு சொல்லும் அளவிற்கு மிகப்பெரிய அளவில் கல்வி ஆற்றலை பெற்றுக்கொண்டே இருக்கிறார். ஒரு முறை என்ன பண்ணுறாருன்னா, அவருக்கு ஏழு வயது ஆகும்பொழுது நண்பர்களோட வெளியே போய்கிட்டு இருக்கும்போது மாடு மேய்ச்சிக்கிட்டு ஒருத்தர் வரார். நிறைய மாடுகள், பசு கூட்டங்கள் வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ ஒரு கன்று ஈன்ற பசு அந்த மாடு மேய்ப்பவரை தன்னுடைய கொம்பால் முட்டை போகும்போது அவர் கோல் எடுத்து அடிச்சிடுறார். உடனே அவருக்கு பெரிய வருத்தம். ஐயா, இது பெரிய தவறு, எல்லா தெய்வங்களும் வாழ்கின்ற ஒரு ஒப்பற்ற விலங்கு பசு, அதனால் நம்ம பசுவை அடிக்கக்கூடாது. அது மட்டுமல்ல, ஆலயங்களில் சிவபெருமானுக்கு நடைபெற்ற அபிஷேகங்களுக்கு திருமஞ்சனத்துக்கு தேவையான பொருட்களை எல்லாம் வழங்குவது பசுதான். பால், தயிர், வெண்ணெய் இப்படி பல்வேறு அற்புத அபிஷேக பொருட்களை வழங்குகிறது. அதை அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இனி நான் மேய்த்து கொள்கிறேன், நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு அவரை அனுப்பிடுறாரு. அன்றிலிருந்து அவங்க அப்பா கிட்ட சொல்லிட்டு தினமும் பசுக்களை இவர் மேய்த்து கொண்டிருக்கிறார். எப்படி மேய்க்கிறார் பார்த்தீங்களா? அந்த பசு மீது அவ்வளவு ஆர்வம், அவ்வளவு பற்று. எங்கெல்லாம் பசும்புல்கள் நிறைந்து இருக்கிறதோ அங்கெல்லாம் பசுவை அழைத்து கொண்டு மேய்க்க விடுகிறார். சில இடங்களில் பசுக்களால் போக முடியாத சூழலில் இவர் தன்னுடைய கைகளால் புற்களை பறித்து கொண்டு வந்து பசுகளுக்கு கொடுக்கிறார். அப்போ நல்ல உணவு கிடைக்குது, பசுவும் ரொம்ப சந்தோஷமாக மேய்கிறது. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அன்பால் தானாக பால் சுரக்கிறது. இதில் நம்ம வித்தியாசத்தை புரிஞ்சிக்கணும். பசுமாடு கறத்தல், பால் கறத்தல் என்பது வேறு, சுரத்தல் என்பது வேறு. அதாவது கறத்தல்னா நாம் நாம் கறக்கக்கூடியது பசுவிடமிருந்து. சுரத்தல்னா அன்பின் மிகுதியால் பசுக்களே தானாக சுரத்தல், பால் சுரத்தல். நீங்கள் நிறைய சிவாலயங்களில் போனீங்கன்னா இந்த தூண்கள்லாம் பசுமாடு சிவலிங்கத்தை சூழ்ந்து வந்து தன்னுடைய மடி காம்பின் மூலமாக பால் அபிஷேகம் செய்வது போன்ற அற்புதமான கல் தூண்களில் நீங்கள் பார்க்கலாம், அந்த சிற்பங்கள் இருக்கும். அதெல்லாம் என்னென்னா, எங்கே இறைவன் இருக்கிறானோ அந்த இடத்தில் பால் சுரக்குமா பசுவுக்கு. அதை அடிப்படையாக வைத்துலாம் அங்கே இருக்கக்கூடிய லிங்கங்களை கண்டெடுத்து கோவில்கள்லாம் எழுப்பியிருக்காங்க நம்முடைய வரலாறுகளில். அப்படி தானாக பால் சுரக்கிறத நம்முடைய விசார சர்மன் பார்க்குறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா, இந்த பால் இறைவனுடைய திருமஞ்சனத்துக்கு பயன்படுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான மன்னி ஆற்றங்கரையில் அந்த அத்தி மரத்துக்கு கீழே மணலால் லிங்கம் எழுப்பி ஒரு சுற்றுச்சூர் அமைத்து ஒரு அற்புதமான ஆலய அமைப்பில் ஒரு ஆலயம் மணலாலே எழுப்புறாரு. நடுவில் ஒரு அற்புதமான லிங்கம் வைக்கிறாரு. தினமும் அந்த பால் சுரக்க சுரக்க அந்த பாலை என்ன பண்ணுறாருன்னா இறைவனுக்கு திருமஞ்சன அபிஷேகம் செய்து கொண்டிருக்கிறார் விசார சர்மன். ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான செயல். தினமும் இது நடந்துக்கிட்டே இருக்குது. அவரும் பசுக்களை நல்லா பார்த்துக்கிறாரு. பசுக்களும் அன்பால் அவர் குடத்தை வச்சு அந்த காம்பில் லைட்டாக தொட்ட உடனே என்ன ஆகுதுன்னா பால் சுரந்து விடுகிறது. அதை இறைவனுக்கு அபிஷேகம் செய்கிறார். தொடர்ந்து இது நடந்துக்கிட்டே இருக்குது. அந்த வழியாக ஒருத்தன் பார்த்துட்டு என்ன சொல்கிறான்னா, நம்மளுக்கு தான் நல்லது செஞ்சாலே அது யாருக்கும் பொறுக்காது, எப்படியாவது அதை காலி பண்ணுறதுக்கான வழி தான் நடக்குது. அதை பார்த்துட்டு ஒருத்தன், இந்த விசார சருமன் தினமும் பாலை வீணடிக்கிறான், கீழே கொட்டுறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பசுக்களுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கக்கூடிய பிராமணர்களிடம் போயிட்டு சொல்லிடுறாப்புல. உடனே அவர் அவங்க அப்பாவை கூப்பிட்டு யக்னதத்தனிடம், ஏன்னா உங்கள் பையன் மாடு மேய்க்க விட்டால் அவன் போயிட்டு எல்லா பாலையும் வீணாக்குறானாமே அப்படின்னு கேட்குறாரு. ஐயா, என் மகன் அப்படி செய்ய மாட்டான், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யக்னதத்தன் சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. மறுநாள் பையனுக்கு தெரியாமலே அவரை பின்தொடர்ந்து செல்கிறார். அப்பா ஒரு மரத்துக்கு ஓரமாக ஒளிஞ்சிக்கிறாரு, என்னதான் பண்ணுறான் பார்ப்போம் அப்படின்னு. சரியாக பசுமாடுகள் அந்த பால் சுரக்கின்ற நேரம் வருகிறது. அப்படி வரும்பொழுது அதை அபிஷேகம் செய்கிறத அவர் பார்க்குறாரு. ஆஹா, இதுதான் தினமும் நடக்குது போல அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வராரு. சிவபூஜையில் ஆழ்ந்து இருக்கிறார் விசார சருமன். தொடர்ச்சியாக ஒரு பால் குடமும் இருக்குது பால் அபிஷேகம் செய்வதற்கு. அப்போ கிட்ட வந்துட்டு அங்கே அருகில் இருந்த ஒரு கோலை எடுத்து விசார சருமரை தகாத வார்த்தைகளால் திட்டி அந்த கோலால் அடிக்கிறார். தன்னுடைய உடலும் மனமும் ஒருங்கே சிவபூஜையில் இருக்கின்ற விசார சருமர் தன் தந்தை அடிப்பதை உணரவே இல்லை. பாருங்க, இதுதான் பூஜை. இன்றைய காலத்தில் கோவிலுக்கு போனோம்னா அடுத்த சீரியல் எப்போ வந்துடணும் பெண்களும், அடுத்து வேற வேலை நண்பர்கிட்ட சொல்லிட்டு ஆண்களும் ஓடிக்கிட்டு இருக்கோம். சிந்தனை சிவபூஜையில் இருப்பதில்லை. ஆனால் அவர் ஒருத்தர் அந்த அடி அடிக்கிறது கூட தெரியாத அளவிற்கு புற உடலும் மனமும் ஒருங்கிணைத்து சிவபூஜையில் இருக்கிறார். அப்போ அவங்க அப்பாவுக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே பொறுக்கலை, இவ்வளவு அடிக்கிற நீ பதில் பேச மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிவபூஜை திருமஞ்சனத்திற்காக வைத்திருந்த பால் குடத்தை எட்டி ஒரே உத உதைக்கிறாருங்க. உடனே அவருக்கு சூழல் புரிகிறது, விழிப்புணர்வு ஏற்படுகிறது, கோபம் வந்து விட்டது. என்னுடைய இறைவனுக்கு திருமஞ்சனத்திற்காக வைத்திருந்த பால் குடத்தை தள்ளிவிட்டது யாராக இருந்தால் என்ன, என் தந்தையாக இருந்தால் என்ன, அருகில் இருந்த கோலை எடுத்து வீசுகிறார். அந்த கோல் மழுவாக மாறுகிறது. அது ஒரு பெரிய ஆயுதம், மழு கோடாரி மாதிரி இருக்கும். மழுவாக மாறி அவருடைய இரண்டு கால்களையும் வெட்டி விடுகிறது. நம்ம யோசிக்கலாம், ஒரு காலால் தானே உதைச்சாரு, ஏன் ரெண்டு காலையும் வெட்டுறார் அப்படின்னா, ஒரு காலால் குடத்தை எட்டி உதைத்தார். அந்த ஒரு கால் தூக்கி உதைப்பதற்கு இன்னொரு கால் துணையாக இருந்ததால் இரண்டு காலும் வெட்டி வீசப்படுகிறது. உடனே பூதகணங்கள் சூழ முனிவர்கள் வேதம் ஓத சிவபெருமான் அம்பாளோடு காட்சி தருகிறார். உன்னுடைய இந்த பக்தி, ஒரு சிவபூஜை எப்படி செய்ய வேண்டும் என்று உலகிற்கு நீதானடா சொல்லி கொடுத்திருக்கிறாய் என் மகனே என்று இறைவனே விசார சருமனை மகனாக கூறினார் என்றால் சிவபக்தி சிவபூஜை எவ்வளவு பெரியது என்பதை நாம் உணர வேண்டும். உடனே அவருடைய தந்தை, ஏன்னா விசார சருமருடைய தந்தை அல்லவா, அவருக்கும் சிவலோக பதவி கிடைக்கிறது. அவரும் சிவனடி சேர்கிறார். உடனே சிவபெருமானே சொல்றாரு, நானே உனக்கு தகப்பனாக இருப்பேன் என்று அவருக்கு சண்டேஸ்வர நாயனார் என்ற ஒரு அற்புத பட்டமும் அளிக்கிறார். சண்டிகேஸ்வரர் பதவி உயர்வும் தருகிறார். என்னுடைய அணிகலன்கள் நீ அணிய வேண்டும் என்று தான் அணிந்திருந்த கொன்றை மாலையை எடுத்து அவருக்கு சூட்டுகிறார். இப்படித்தான் ஒரு உண்மையான சிவபூஜையை செய்தால் சாதாரண மனிதராக அவதாரம் எடுத்த அவதார புருஷர் கூட ஒரு மிகப்பெரிய பதவியை அடைய முடியும் என்பது இந்த சண்டேஸ்வர நாயனார் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். அது மட்டுமல்ல, இதிலிருந்து நாம் இன்னும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று என்னவென்றால், இறைவனுக்கு பூஜைக்கு பயன்படுகின்ற பொருளை நம்முடைய வாழ்க்கையில் நாம் அவதூறோ அவமரியாதையோ செய்யக்கூடாது. அதை நாம் போற்ற வேண்டும். பசுக்களை நாம் தெய்வமாக வணங்க வேண்டும் என்றும் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார். இன்றைய காலகட்டத்தில் இந்த வரலாறை எப்படி நம்ம பார்க்கணும்னா, இறை வழிபாடுல நாம் இறங்கிட்டோம் அப்படின்னா நம்முடைய உடலும் மனமும் முழுக்க முழுக்க இறைவன் மீது எவன் ஒருவன் செலுத்தி வழிபாடு செய்கிறானோ அவனுக்கு சிவலோக பதவியும் சிவனுடைய காட்சியும் சிவ அருளும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதை நமக்கு நிரூபித்த காட்டியவர் விசார சருமர் என்பதை நாம் மனதில் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான நாயன்மார்களின் மிகப்பெரிய வரலாற்றை சுருக்கமாக காண்போம். நான் உங்கள் அருணகிரி சிதம்பரநாதன். இது உங்கள் Sivanai thedi. நன்றி, வணக்கம்.